அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பசி பயங்கரமாக இருக்கே. ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இந்த ஹோட்டலுக்கு பணம் கொடுத்தே நம்ம சம்பளமெல்லாம் போயிடும் போல இருக்கு ஐயா. ஆ, என்னது ஒரு போர்டு, என்னன்னு படிக்கலாம். இன்று மட்டும் இங்கு சாப்பிடுபவர்களுக்கு கட்டணம் கிடையாது. ஆஹா, ஆனால் சப்ளை செய்யும் நபருக்கு டிப்ஸு மட்டும் கொடுக்கவும். ஆஹா, என்ன ஒரு ஒன் டே ஆஃபர்யா. ம், இன்னைக்கு டிஃபனை ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியது தான். மொத பொங்கல் வடை கொண்டு வா. அப்பாடா, அடுத்து என்ன சாப்பிட்றீங்க? நாலு இட்லி ஒரு வடை. வேற? ஆ, நல்ல முருவலை ஒரு மசால் தோசை. என்ன என்ன சாப்பிட்லாம்? ஆ, அப்பா நல்ல ஒரு பூரி செட்டு கொண்டு வா, உருளைக்கிழங்கு வச்சு. அப்பாடா, இன்னைக்கு தாயா ஹோட்டலில் திருப்தியாக சாப்பிட்ருக்கோம். அதுவும் இந்த ஒன் டே ஆஃபர் இல்லைன்னா நாலு இட்லி ஒரு வடை, அதோட நம்ம கதை முடிஞ்சிடும். சப்ளையருக்கு ஒரு பத்து ரூபா டிப்ஸை கொடுத்துட்டு கிளம்புவோம். ஏப்பா சப்ளையரு, கூப்பிட்டீங்களா? ஆமாப்பா, அதுதான் டிஃபன் ஃப்ரீ, உனக்கு டிப்ஸு கொடுக்கணும்னு போட்டிருந்தாங்கல்ல, அது கொடுக்காம போனால் எப்படி? இந்தா இதை வச்சுக்கோ. என்னது டிப்ஸு? பத்து ரூபாயா? நான் எங்கே போய் சாப்பிட்டாலும் இது வரைக்கும் டிப்ஸு கொடுக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் டிஃபன் ஃப்ரீன்னு போட்டதுனால தான் இந்த பத்து ரூபாயை உனக்கு டிப்ஸு கொடுக்குறேன். என்னோடய டிப்ஸு எவ்வளோ தெரியுமா? என்னது டிப்ஸு எவ்வளோ தெரியுமாயா? என்னோடய டிப்ஸு இரநூத்தி அறுபது ரூபா. ஆஹா, இரநூத்தி அறுபது ரூபாயா? ஆமாம். இது டிப்ஸா இல்லை பில்லா? எப்படி வேணுமாலும் வச்சுக்கலாம். ஆஹா, பில்லு போட்டு வாங்க வேண்டிய பணத்தை எவ்வளோ நூதனமாக டிப்ஸுன்ற பேரில் வாங்குறாங்க. ம், எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கப்பா. ஆ, இவனுங்க ஒன் டே ஆஃபர் கொடுக்கலன்னா நாலு இட்லி ஒரு வடையோடு முடிச்சிட்டு போயிருப்பேன். இப்போ இரநூத்தி அறுபது ரூபா ஆயிடுச்சு ஐயா. ம், ஏப்பா இந்த ஐடியாவை உங்களுக்கு கொடுத்தது யார்? நான் தான் கொடுத்தேன். ஆஹா, ஏன்பா இப்படி ஒரு குதர்க்கமான ஐடியா? வர்றவங்கெல்லாம் நாலு இட்லி ஒரு வடை, நாலு இட்லி ஒரு வடை, இல்லைன்னா ஒரு பூரி செட்டு, அதோடு முடிச்சுக்கிறாங்க. அவங்களையெல்லாம் அதிகமாக சாப்பிட வைக்கிறது எப்படின்னு யோசித்தேன். அதனால தான் இப்படி ஒரு ஐடியா. இப்போது டிஃபன் இலவசம்னு சொன்னதுனால தானே நீ இவ்வளோ சாப்பிட்ருக்க. இல்லைன்னா நாலு இட்லி ஒரு வடையோடு முடிச்சுட்டு போயிருப்ப. ஆஹா, பத்து நாளைக்கு டிஃபன் சாப்பிட வேண்டிய காசை இலவசம்ன்ற பேரில் ஒரே நாளில் பிடுங்கிட்டாங்களே ஐயா. ம், இலவசத்தை நம்பி ஏமாந்து போயிட்டேனே ஐயா. ம், இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.